நடையில் நின்றுயர் நாயகன் அழியா அழகன் அவதார புருஷன் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இணைந்த உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரக்கி போரில் மடைவண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால்வண்ணம் எங்கு கண்டேன் என்று கம்பனால் வியந்து எழுதப்பட்ட ராம சரித்திரத்தை ஒரு கிருஷ்ண பிரேமி வழியில் நின்று, ஒரு வேளுக்குடி வழியில் நின்று, அடுத்த தலைமுறைக்கு நல்ல செய்திகளை சொல்லக்கூடிய ஒரு ஊவே வெங்கடேஷ் வழி நின்று வாரியார் சாமிகள் காட்டிய நெறியில் ராமாயணத்தை தொகுத்து உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். பொதுவாக கம்பனின் பாத்திர படைப்பு, பெண்ணின் சிறப்பு, வீரம், கொடை, தர்மம் இவற்றையெல்லாம் பார்த்து நாம் ராமாயணத்தை அப்படியே தொகுத்து பார்க்க போகின்றோம். உங்களுக்கு தெரியும், அயோத்தி மாநகரத்தினுடைய சக்கரவர்த்தியாக தசரதன் அந்த நாட்டை ஆண்டான். வன்மையில்லையோர் வறுமையில்லை என்று மக்களை அவன் எப்படி காத்தான்? வரியன் ஓம்பும் ஓர் செல்கதி இனிது காத்து அரசு செய்தான். அவனுடைய அறுபத்தி மூன்றாயிரம் மனைவிகளில் மூன்று பேர் போற்றுதலுக்குரியவர். ஒருவர் கோசலை, மற்றொருவர் கைகேயி, சுமித்திரை. இந்த மூன்று பேருக்கும் பிள்ளைப்பேறு இல்லை என்பதால் புத்திர காம ஓஷ்டி யோகம். இந்த புத்திர காமோஷ்டி யாகம் நடத்தி பாயசத்தை முனிவரிடத்திலிருந்து பெற்று அதை கோசலை உண்ண ராமன் பிறக்க, கைகேயி உண்ண பரதன் பிறக்க, சுமித்திரை இருமுறை உண்ண லக்ஷ்மண சத்ருக்குணர் பிறந்தார்கள். முறையே அவர்கள் வளரத் தொடங்கினார்கள். அவர்களுடைய குலகுரு ரெண்டு பேர், ஒன்று வசிஷ்டர், இன்னொருவர் விஸ்வாமித்திரர். இந்த விஸ்வாமித்திரர் இந்த மண் நன்றாக இருப்பதற்காக ஒரு வேள்வி செய்தார். அந்த வேள்வியை காப்பதற்கு கரிய சம்மல் நால்வருள் ஒருவராகிய ராமரை கேட்க, பிறகு தசரதன் மறுக்க, குறிப்பால் வசிஷ்டருக்கு அனுமதி தர விஸ்வாமித்திரருடைய யாகத்தை கொண்டு போய் பாதுகாத்தார்கள். தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல சுபாகு மாரீசன் இடையூறு செய்ய அதை தடுக்க, பிறகு தாடகை வதம் முடிந்து மிதிலை நோக்கி பயணப்படுகிறார்கள். ஜனக மகாராஜாவினுடைய மகளாகிய கற்பின் கனலி, கற்பின் கொழுந்து, கற்பின் பிராட்டி சீத்தையை ராமன் பார்க்க, சீத்தையும் ராமனை பார்க்க, அண்ணலும் நோக்கி அவளும் நோக்கி சிவதனுசு எடுத்தது கண்டனர் இட்டது கேட்டனர் என முடித்து உழுந்து இட இடமில்லை என்கின்ற வகையில் பெருங்கூட்டம் புறப்பட்டு சென்றது. இவர்களுக்கு திருமணம் முடிந்தது. பிறகு அயோத்தி மாநகரத்திற்கு செல்கின்றார்கள். கூனியினுடைய உதவியாலும் கைகேயினுடைய சிற்றன்னையினுடைய மனமாற்றத்தினாலும் பட்டாபிஷேகத்திற்கு தயாரான ராமச்சந்திரமூர்த்திக்கு தடுத்து நிறுத்தப்பட்டு ஆலிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆட நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தவம் மேற்கொண்டு புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டு ஆண்டு காட்டுக்கு போயிட்டு வா. ராமனோடு சீதையும் புறப்பட நின் பிரிவினும் சுடுமோ அப்பெருங்காடுன்னு செல்ல, அங்கு போகின்ற வகையில் கங்கைக்கரையை கடப்பதற்கு வேட்டுவ குலத்தில் பிறந்து தேவனின்கழல் சேவிக்க வந்தனன் நாவாய் வேட்டுவன் நாயடியேன் என்று குகன் ராமனை கட்டியணைக்க, பிறகு கங்கைக்கரையை கடப்பதற்கும் அவர்கள் பர்ணசாலை அமைத்து இருக்கின்ற காலத்தில் பஞ்சவடியில் சூர்பனகை என்கின்ற அரக்கி பெண் வந்து ராமனை அடைய முற்பட, பிறகு மூக்கறுபட்டு செல்ல அவன் அண்ணனாகிய ராவணன் அதற்கு பழி தீர்க்க புறப்பட்டு வர சீதையை பார்க்க சீதையை கவர்ந்து பர்ணசாலையோடு எடுத்துச் செல்ல தேய்ந்தொழிற் துண்டத்தானாகிய ஜடாயு போரிட, பிறகு அந்த போரில் இறந்த ஜடாயுவுக்கு ராமச்சந்திரமூர்த்தியே ஈமக்காரியம் செய்ததாக ராமாயண வரலாறு. ஒரு அமிர்தத்துக்கு இணையான பொருளை துடைத்து தேடுவதைப் போல ராமனும் லக்ஷ்மணும் தேடிய போது அவர்களிடத்திலே அனுமன் சென்று அஞ்சனா மைந்தன் என்று அறிமுகப்படுத்தி சுக்ரீவனோடு கூட்டணி வைக்க, அதன் பிறகு சுக்ரீவனுடைய மனைவியை வாலி அபகரிக்க நினைத்ததனால் தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை என்று ராமன் மறைந்திருந்து அம்பு எய்த, அதற்கு வாலி சொன்னான், சொல்லறம் காத்த குல அறம் காத்த நீ வில்லறம் துறந்ததற்கு காரணம் இல்லறம் அருகில் இல்லை என்று சொன்னான். அதன் பிறகு அஞ்சனா மைந்தனாகிய அனுமன் அசோகவனத்துக்குச் சென்று சீதையை கண்டு அன்னையை தோளில் சுமப்பதற்கு அல்லல் மாக்கள் இலங்கையது ஆகுமோ, எல்லை நீத்த உலகங்கள் யாவும் சொன்னினால் சுடுவேன், தூயவன் வில்லி நாற்றலுக்கு மாசென்று வீசினேன் என்று சூடாமணியை கொடுத்துவிட கணையாளி கந்த ராமனுக்கு சூடாமணி கொடுத்து பிறகு கண்டேன் கற்பினுக்கு அணியவளை என்று சொல்ல யுத்தம் தொடங்க, யுத்தத்திலே ராம சகோதரர்களைப் போல ராவண சகோதரர்கள் வீடணன் ராமனிடத்தில் தஞ்சம் புற உண்டவனுக்காக உயிர் கொடுப்பேன் என்று கும்பகர்ணன் ராவணன் பக்கம் நின்று உயிர் மாக்க, இந்திரஜித் இறங்க, மாயா சீதையை வெட்டுவேன் என்று நடந்த நாடகத்தை வீடணன் வண்டுருவம் எடுத்து பார்த்து வந்து ராமனிடத்தில் சொல்ல, ஆடவர் திலக நின்னால் அன்று புகழ் அனுமன் எனும் சேடனால் அன்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் வந்தன்று இது வீடணன் தந்த வெற்றி என்று சொல்ல, பிறகு ராமண ராவண யுத்தம், ராமனுக்கு ராவனுக்கு யுத்தம் நடைபெற்று பத்து தலை ராவணன் ஒத்த தலை ராமனிடம் தோற்று போக சிவனுக்கு பதில் சீதையை நினைத்தான். பிறன்மனை நோக்கா பேராண்மைதான் சான்றோருக்கு அழகு என்பதை இந்த மண்ணில் நிரூபித்த ராமகாதையை படிப்பது ஆனந்தம், கேட்பது ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.